ஏன் குஷ்பக்கா, விஷயம் தெரியுமா? நாங்க எல்லாரும் படத்துக்கு போறோமாக்கும். இங்க வாடா, பஞ்சு படத்துக்குலாம் கூட்டிட்டு போறாராக்கோ. பரவாயில்லையே, என்ற புருஷன் தான் இருக்கிறானே, ஒரு பார்க்கு கூட கூட்டிட்டு போக மாட்டேங்கிறான். <laughs> ஏக்கா, என்ற புருஷன் மட்டும் என்ன, இன்னைக்கு புள்ளைங்க போட்டு நொய் நொயின்னு இருச்சுங்க, அதனால கூட்டிட்டு போறேனா இருக்கும். சரி சரி, என்ன படத்துக்கு போறீங்க? ஏக்கா, இப்ப ஏதோ புதுசா ஒரு படம் வந்திருக்குதாமா, ஏதோ கல்கின்னு சொன்னாங்க. படம் நல்லா இருக்குதுன்னு என்ற வீட்டுக்காரு, அதான் எல்லாரும் போலாம்னு பிளான் பண்ணிருக்கோம். என்னது கல்கிக்கா? என்ன பிரபாச பார்க்க நீ போற? பிரபாசா? அது யாருக்கா? ஏடி, பிரபாஸ் யாருன்னு தெரியாம சுத்திட்டு இருக்கற? என்னடி மனுஷி நீ? உலகத்திலேயே ஒரு ஆணழகன் இருக்கிறான்னா அது அவர் மட்டும் தானாக்கும். என்னது ஆணழகனா? யாருக்கா சொல்றேன், எனக்கு ஒண்ணும் புரியல. அடி, நம்ம பிரபாஸ தான் சொல்லிட்டு இருக்கிற, அவர் யாருன்னு உனக்கு தெரியலையா? பாகுபலி படம் பாத்தியா இல்லையா? அதுதான் வீட்ல மூச்சுக்கு 300 தடவை டிவில ஓட்டிட்டு இருக்கானேக்கா. ஆ, அதுல வராரே அந்த ஹீரோ, அவர் பேர் தான் பிரபாஸ். ஏக்கா, அவர் பேர் பிரபாஸா? ஐயோ, பேர் நல்லாவே இல்லக்கா, ஆனா ஆளு ரொம்ப அழகா இருக்கிறாராக்கோ. என்ன உடம்பு, என்ன கண்ணு. ஆமாடி, என்ன ஹைட், என்ன வெயிட், ஆளு செஞ்சு வச்ச சிலை மாதிரி இருக்காருடி. ஏக்கா, இருந்தாலும் அநியாயத்துக்கு உனக்கு லொல்லுக்கா. நம்ம தமிழ்நாட்டுல விஜய், அஜித்னு எத்தனை பேர் இருக்கிறாங்க, உனக்கு என்ன அவரை பிடிச்சிருக்குது? ஏ, என்னதான் உள்ளூர்ல நிறைய பேர் இருந்தாலும் வெளியூர்ல இருக்கிறவர் நல்லா இருந்தா நல்லா இருக்காருன்னு சொல்ல முடியும். சரி சரிக்கா, அவரையே நினைச்சிட்டு இருக்காம வேலையை போய் பாருங்க. நான் போய் வீட்டுக்குள்ள இந்த வீட்டுக்கு டிக்கெட் புக் பண்ணிட்டு இருக்காரு, என்னன்னு பாக்குறேன். அவரையே நினைச்சிட்டு இருக்கிறேனா? கொழுப்ப பத்தியா இவளுக்கு? நான் வாட்டி வீடு வேலை பார்த்துட்டு இருக்கிறேன், என்கிட்ட வந்து படத்துக்கு போறேன், அங்க போறேன், இங்க போறேன்னு சொல்லிட்டு கடைசியில அவரையே நினைச்சிட்டு இருக்கான்னு சொல்லிட்டு போறா. அப்பா, டிக்கெட் கிடைச்சதாப்பா? என்னடா சஞ்சய், டிக்கெட் உங்க அப்பா புக் பண்ணாரா இல்லையா? அம்மா, டிக்கெட் கிடைக்கல, அப்பா வேற பாத்துட்டு இருக்காங்க. எனக்கு வேற பயமா இருக்குமா, எப்படியாவது சினிமா கூட்டிட்டு போயிருங்கம்மா. இருடா, உங்க அப்பா தான் பாத்துட்டு இருக்கார்ல, ஒரு நல்ல முடிவுக்கு வருவாரு, இரு. ஏனுங்க மாமா, ஒரு சினிமா டிக்கெட் வாங்குறதுக்கு போனையே பாத்துட்டு இருக்கீங்க? வண்டி எடுத்து ஒரு எட்டு போனீங்கன்னா லைன்ல நின்னு டிக்கெட் வாங்கிட்டு வந்துடலாமாக்கும். இதுக்கு போய் போனை போய் ஓடிட்டு இருக்கீங்க.
எல்லாம் எங்களுக்கு தெரியும். வாய் கொஞ்சம் மூடுறியா?
என்ன தெரியுமோ ஒண்ணும், நம்ம சொன்னா என்னத்தான் கேட்டுருக்கீங்க. டேய், அவளை விடுறா, நீ பாருடா. ஏனுங்கத்த, நீங்களுமா படம் பார்க்க வர்றீங்க? வயசான காலத்துல வந்து இடுப்பு கிடுப்பு வலிக்குது, நீங்கன்னா அங்கிருந்து கூட்டிட்டு வர முடியாது. ஏ, எனக்கு எதுக்கு இடுப்பு வலி போகுது? உனக்கு வேணா வலிக்கும், நான்லாம் ரொம்ப ஸ்ட்ராங், எக்ஸசைஸ் பண்ணி பாடி அழகா வச்சிருக்கேனாக்கும். எனக்கு போய் இடுப்பு வலிக்குமாமா? நான் ஒரே இடத்துல உட்காந்து 3 படம் பார்ப்பேன்டி, 3 படம். உன்னால முடியுமா?
சரிதாங்க அத்தை, என்னால முடியாது. உங்களுக்கு உட்காந்து படம் பார்க்க முடியுமா? நீங்க வீட்ல எந்த வேலையும் பார்க்க வேணாம். குழந்தையா குட்டியா நீங்க வாடி ஜாலியா உட்காந்து 3 படம் என்ன 30 படம் கூட ஒரே இடத்துல உட்காந்து பாப்பீங்க. நான் பார்க்க முடியுமா? என்ன நம்பி 2 குழந்தைங்க இருக்குது, என்கிட்ட உருச இருக்கிறாரு. ஏய் பஞ்சு, அவளை கம்முன்னு இருக்கு சொல்லு. வாயை திறந்தா எங்கிட்ட சண்டைக்கு தான் வராளாக்கும்.
ஐயோ, உங்க சண்டை கொஞ்சம் விடுறீங்களா? நான் சினிமாக்கு டிக்கெட் புக் பண்றதா இல்ல தூக்கி எறிஞ்சு போட்டு என் வேலையை போய் பாக்குறதா? நீங்க ரெண்டும் சண்டை போட்டுட்டு இருந்தீங்கன்னா என்ன பண்றது?
அது எதுக்கு என்னை பார்த்து சொல்றீங்க? எதுனாலும் என்கிட்ட தான் வருவீங்களாக்கும். அப்பா நீங்க டிக்கெட் புக் பண்ணுங்கப்பா. டேய் இன்னைக்கு விட்ட கூடாதுடா. நீ வேற சும்மா இருக்கிற சங்க ஊதிக்க எடுத்துட்ட. என்னால பிரபாச பார்க்காமல இருக்க முடியாது. சீக்கிரமா புக் பண்ணே போய் ஒரு எட்டு பாத்துட்டு வந்துடலாம். ஆமா ஆமா, பிரபாச பார்க்காம இந்த அம்மானால இருக்கவே முடியாது. வயசு 68 போகுது. இப்பதான் உங்களுக்கு பிரபாஸ் ஞாபகம் வருது. பிரபாஸ் ஏனுங்க மாமனாரே, எந்த லோகத்துல இருக்கிறீங்க? பொண்டாட்டி இப்படி வளர்த்தி வச்சிருக்கீங்களே, கொஞ்சம் கூட உங்க நினைப்புல இல்ல. அந்த அம்மா பிரபாஸ் நினைப்புல இருக்குதாமா. ஏடா பஞ்சு, மத்தியானம் டிக்கெட்டா பார்த்து பண்ணு. அப்பதான் சாயங்காலம் வரைக்கும் நல்லா உட்காந்து படத்தை பார்த்துட்டு வர முடியும். சாயங்காலம் இது பண்ணிடாதடா, 7 மணி ஆனா அம்மா பசி வந்துரும். ஆமா ஆமா, நல்லா சோறு தின்னுட்டு தியேட்டர்ல போய் ஜாலியா படம் பார்த்துட்டு வரலாம்னு ஐடியாவா சொல்லுது அந்த அம்மா. இதுவே சாயங்காலம் போனோம்னா 7 மணிக்கு பசிக்கும். அங்க சோறாக்கி போட முப்பத்தா இருக்க மாட்டாளே. அதனால மத்தியானம் டிக்கெட்டா பார்த்து பண்ணுங்க. டேய் என்னடா உன் மண்டாடி சமையல் கட்டுல இருந்து என்னமோ பேசிட்டு இருக்கறா?
அம்மா கம்முன்னு இருங்கம்மா.
ஆச்சி கம்முன்னு இருங்க, ஏதாவது சண்டை எடுத்துட்டு இருக்காதீங்க. டிக்கெட் அப்பா பாக்கட்டும்.
ஆ அம்மா, டிக்கெட் கிடைச்சிருச்சுமா. மத்தியானம் 2:30 மணி ஷோக்கு தான். டிக்கெட்டு வந்து ஒரு ஆளுக்கு 150 ரூபாயாம். அப்புறம் அது 3D படம்னு ஒரு கண்ணாடிக்கு 40 ரூபாயாம். அப்புறம் டாக்ஸுன்னு ஒரு 70 ரூபா போட்டிருக்கிறாம்மா. மொத்தத்தில் ஒரு 260 ரூபா வருது. என்னம்மா புக் பண்ணிடவா?
260 ரூபாய ஒரு டிக்கெட்டோட விலை. ஒரு நாள் கூலியாக்குது. ஐயோ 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 மாமா மாமா.
ஏடி என்னாச்சு?
டேய் இந்த பக்கம் வாடா. மாமா 260 ரூபா கொடுத்து யாராவது சினிமாக்கு போவாங்களா? அப்படி போறவங்க கேன பையனா தான் இருப்பாங்களாக்கும்.
என்னது கேன பையனா? ஏய் லூசு, 260 ரூபா டிக்கெட்டு கம்மியால எந்த படமும் இல்லடி. அது 140 ரூபா தான் டிக்கெட்டு. டாக்ஸு அது இதுன்னு போடுறாங்க. பத்தாவதுக்கு அது 3D படம் வேற, கண்ணாடி வேற தருவாங்க. அதுக்கு தான் 40 ரூபா வேற வாங்குறாங்க. மொத்தம் 260 ரூபா தான். இது கூட ஆகாம படத்துக்கு போக முடியுமா?
ஐயோ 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 மாமா, கொஞ்சம் கூட அறிவில்லாம பேசிட்டு இருக்கீங்க. ஒரு ஆளுக்கு 260 ரூபானா நம்ம வீட்ல 5 பேர் இருக்கோம். 5 பேருக்கு என்ன ஆகுறது?
என்ன ஒரு 1500 ரூபா செலவாகும். அப்புறம் இதுவும் கூட இல்லாம என்னடி படத்துக்கு போறது?
1500 ரூபா. வீட்டுக்கு மல்லிகை ஜாமான் கேட்டோம்னா கணக்கு பார்த்து வாங்கிட்டு வரீங்க. வருஷத்துக்கு ஒரு சேலை ஒரு 100 ரூபா அதிகம் போட்டு எடுத்து தர மாட்டீங்க. ஒரு படத்துக்கு இவ்வளோ காசு செலவு பண்ணுமா? ஏண்டி, இங்க இருக்கிற தேட்டர்லாம் மல்டி நேஷனல் தேட்டர் எல்லாமே மால்ல இருக்கு. உங்க ஊர்ல இருக்கிற மாதிரி ஒரு லோக்கல் தேட்டர் நினைச்சிட்டியா? அதுக்கு தான் 30 ரூபா 40 ரூபா டிக்கெட் வாங்குவாங்க. இங்கெல்லாம் 100 ரூபாய்க்கு குறைஞ்ச எந்த டிக்கெட்டும் இல்லடி. மாமா, எதுக்கு அவ்வளவு சிரமப்பட்டு தேட்டருக்கு போகணும்? இன்னும் 10 நாள் இருந்தோம்னா டிவியில போடுவானுங்க. அப்புறம் மாத்தி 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 டிவியில அந்த படம் வந்துகிட்டே இருக்கும். இதுக்கு போய் இவ்வளவுதான் செலவு பண்றீங்களே, அதுக்கு வீட்டுக்கு ஏதாவது பொருள் வாங்கி கொடுத்தீங்கன்னாவது ஞாபகர்த்தமா இருக்குமாக்கும். டேய், இந்த பட்டி காட்டிட்டு பேசிட்டு இருந்தீங்கன்னா நேரம் போயிடும். இப்போ நீ டிக்கெட் பண்ண போறே இல்லையா? இங்க பாருங்க மாமா, டிக்கெட் பண்ணாதீங்க. ஏன் யாருக்கு பண்ணலனா பரவாயில்ல, எனக்காவது பண்ணுடா. நான் போய் பிரபாஸை பார்த்துட்டு தான் வருவேன். இவட தாய்க்கு வாங்க. ஏனுங்க ஒரு நாளாவது உங்க வீட்டுக்காரர் நினைச்சு நீங்க ஃபீல் பண்ணிருக்கீங்களா? இல்ல ஒரு போட்டோவை தான் பார்த்து அழுதுருக்கீங்களா? என்னமோ இப்ப பிரபாஸ் பிரபாஸ்னு உயிரை விட்டுட்டு இருக்கீங்க. இது கொஞ்சம் கூட நல்லா இல்ல. ஏ, ஒரு ஒண்டடி என்ன பேச்சு பேசுறா பாருடா.
முப்பாத்தா, சின்ன பிள்ளைங்க வெளியே கூட்டிட்டு போனா காசு ஆகத்தான் செய்யும். பிள்ளைங்க ஆசைப்பட்டு கேக்குறாங்க தானே, இதுக்கு போய் நீ இப்படி பிடிவாதம் பண்ற? விடு, இன்னைக்கு ஒரு நாள் தானே.
அப்படி சொல்றீங்களா? சரிங்க மாமா, அப்ப டிக்கெட்டை மட்டும் பண்ணுங்க. வீட்ல ஊர்பட்ட கண்ணாடி இருக்குது. இந்த கண்ணாடிக்கு எதுக்கு 40 ரூபா வேஸ்டா குடுக்குறீங்க? என்ன, வீட்ல இருக்க கண்ணாடியை கொண்டு போறீங்களா? டேய், உனக்கு வாங்கின கண்ணாடி அண்ணனுக்கு வாங்கின கண்ணாடிலாம் பீரோல பத்திரமா இருக்குது. அதுல ஒரு 6-7 கண்ணாடி இருக்குமாக்கும். நம்ம 5 பேத்துக்கு கண்ணாடி எடுத்துட்டு போலாம். பத்தாவதுக்கு எக்ஸ்ட்ரா இருக்க கண்ணாடி எடுத்துட்டு போய் பிளாக்ல கொடுக்கலாம். காசு காசுமாச்சு, நமக்கும் செலவில்ல. அப்பா, என்னப்பா இது அம்மா இப்படி பேசுறாங்க? இப்படி பேசாம நீயே சம்பாதிச்சு கொண்டுட்டு வந்து கொட்டுற. என்னமா சினிமாக்கு போகணும் சினிமாக்கு போகணுங்கிறீங்க, அங்க போய் வாங்காத கண்ணாடியாக்கும். வீட்ல இருந்து கொண்டு போனா கண்ணாடி வச்சு பார்க்க மாட்டீங்களா? டேய், இவ ஒண்ணா நம்பர் பட்டிக்காடுன்னு எனக்கு தெரியும். ஆனா பைத்தியங்கிறது இன்னைக்கு தானே தெரிஞ்சுக்கிட்டேன். இங்க பாருங்க அத்தை, சும்மா என்னைய ஏதாவது சொல்லிட்டு இருக்காதீங்க. காசு எப்படியாவது மிச்சம் பண்ணணும்னு சொல்லிட்டு இருக்கிறேன். இதுக்கு போய் பைத்தியங்கிறீங்க. உங்க ஆடம்பர செலவுக்குலாம் நாங்க ஆள் இல்ல அத்தை. எல்லாம் எங்க வீட்டுக்காரன் பேச்சு கேப்பாரு, இருங்க நான் சொல்லிட்டு வரேன். மாமா, அதனால கண்ணாடி வாங்காதீங்க. அப்புறம் என்ன டாக்ஸ்? இவனுங்க எதுக்கு டாக்ஸ் போட்டு இருக்கானுங்க? நீங்க டிக்கெட் எல்லாம் பிளாக்ல வாங்குங்க, அப்ப நமக்கு டாக்ஸ் கிடையாது.
ஏ லூசு, ஆன்லைன்ல புக் பண்ண டாக்ஸோட தாண்டி பேமெண்ட் பண்ணும்.
அதுக்கு தான் சொன்னேன், இந்த போன நம்புறீங்க, என்னைய நம்ப மாட்டேங்கிறீங்க. வண்டி எடுத்துட்டு ஒரு அமுத்து அமுத்துனீங்கன்னு வச்சுக்கோங்க, 50 ரூபா பெட்ரோல் போட்டா போதும், எல்லாத்துக்கும் டிக்கெட் பண்ணிட்டு வந்துடலாம். நீங்க உட்கார்ந்த இடத்துலயே எல்லாம் பண்ணணும்னா முடியுமா? அது போன்ல பண்ணி பண்ணி பழகிருச்சு. எங்க ஊர்ல எங்க அப்பா சினிமா கூட்டிட்டு போகணும்னா எங்களை கூட்டிட்டு போய் டிக்கெட் எடுத்துட்டு தான் நாங்க உள்ளேயே போவோம். நீங்க என்னன்னா சோறு கேட்டாலும் அதுல தான் போய் பண்றீங்க, டிக்கெட் பண்ணாலும் அதுல தான் பண்றீங்க, ஊருக்கு என்னை அனுப்பினாலும் அதுல தான் பண்றீங்க. அப்புறம் காசுவே மாட்டிக்கிச்சு மாட்டிக்கிச்சுன்னு புலம்பிட்டு வேற இருப்பீங்க.
ஏ, இதெல்லாம் ஆன்லைன் டிரான்சாக்ஷன் டி.
என்ன இளவோ, சரி போங்க, அதெல்லாம் நமக்கு தெரியாது. அப்புறம் முக்கியமா அங்க போய் அதை வாங்குறேன் இதை வாங்குறேன் காசெல்லாம் பண்ணிட்டு இருக்காதீங்க. நானே வீட்ல காலையில நேரமா எழுந்திரிச்சு வடையெல்லாம் சுட்டு வச்சிடுறேன். அப்புறம் கொஞ்சம் முறுக்கு போட்டு வச்சிடுறேன். அதுக்கப்புறம் இவங்க பாப்கார்ன் கேட்டு பிரச்சனை பண்ணுவாங்க. அதனால கடையில அதுக்குன்னு விக்குது, அது வாங்கிட்டு வந்து வீட்லயே செஞ்சிடுறேன். அப்புறம் கொஞ்சம் பொங்கல் வச்சிடுறேன். அப்புறம் வடைக்கு சட்னி பண்ணிடலாம். வேற நீங்க பேப்பர் பிளேட் மட்டும் வாங்கிட்டு வந்துருங்க மாமா. தண்ணி வீட்ல இருந்து கொண்டு போயிடலாம். வாட்டர் கேன்ல கொண்டு போனா பத்தாதுங்க மாமா, ஒரு கேனாவே எடுத்துட்டு போயிடலாம். அப்புறம் வேற ஏதாவது வேணுமா? ஏதாவது இருந்தா சொல்லுங்க. சரி சரி வழி விடுங்க, நேராச்சு, நம்ம ஏதாவது செய்யறேன்.
ஏ முப்பாத்தா, நீ விட்ட சோறாக்கி குழம்பு வச்சாலும் எடுத்துட்டு வருவ போலையடி. இதெல்லாம் எடுத்துட்டு வரக்கூடாதுடி. உள்ள எதுவுமே அலோவ் பண்ண மாட்டாங்க, எல்லாம் செக் பண்ணி தான் விடுவாங்களே.
ஐயோ மாமா, இது என்ன அநியாயமா இருக்குது? எங்க ஊர்ல எல்லாம் சோறெல்லாம் கொண்டு போய் நாங்க சாப்பிட்டுட்டு இருப்போமாக்கும். இது என்னப்பா தேட்டர் நீங்க அதிசயமா சொல்லிட்டு இருக்கீங்க? வீட்ல இருந்து வடையில எடுத்து போனா கூட பாப்பாங்களா? வேணும்னா ஒண்ணு பண்ணலாங்க மாமா, செக் பண்றவங்களுக்கு ரெண்டு ரெண்டு வடையை கொடுத்தரலாம், அப்புறம் அவளை உள்ள விட்டுருவாங்க. பஞ்சு செம்மையான பொண்ணு புடிச்சு வந்திருக்கடா. இவளை வச்சு ஊறுகா கூட போட முடியாது. நீ படத்துக்கு போவியோ இல்ல எங்க போவியோ போய்க்கோ, இவளோட நான் எங்கேயும் வரமாட்டேன், நான் வீட்லயே இருந்துக்கிறேன். இவளோட ஓடணும்னா நம்ம மான மரியாதை போயிரும் போலயே. பாத்தீங்களா கொழுப்பு உங்க அம்மாக்கு? இங்க பாருங்க மாமா, உங்க அம்மா வழியில என்ன இப்போ நாம போலாம். அம்மா ஆசைப்பட்டு ஒரு படத்துக்கு போலான்னு கூப்பிட்டமா, தயவு செய்து படத்துக்கு கூட நாங்க வரலமா, நாங்க எங்க வேலையவே பாக்குறோமா. டேய் புட்டு, இந்த வீட்ல வந்து பிறந்ததுக்கு பிச்சைக்காரங்க வீட்ல பிறந்திருந்தா கூட நாலு தெரு பிச்சையா எடுத்துக்கலாம்டா. ஆமாண்டா, நான் பிறக்கும் போதே நல்லா அழுதேன்னு அம்மா சொன்னாங்க. இந்த வீட்ல வந்து பிறந்ததுக்கு தான் அழுதுருப்பேன். வாடா போய் படிக்கிற வேலையாவது பார்க்கலாம். டேய் நில்லுங்கடா. டேய்
டேய் சஞ்சய் புட்டு நில்லுங்கடா, நான் டிக்கெட் பண்றேன்டா, நம்ம போலாம்டா.
போங்கப்பா, எங்களோட பேசாதீங்க. எங்க இருந்து பா புடிச்ச இந்த அம்மாவை? பாரு கொழுப்ப, பாருங்க மாமா, என்ன பேச்சு பேசிட்டு போறானுங்கன்னு. இவனுக்கு எங்க காசோட கஷ்டமெல்லாம் தெரிய போகுது.
ஏய் லூசு, எதை எதையோ பேசி எல்லாரையும் கஷ்டப்படுத்தி அனுப்பிட்டியடி. போய் வேலையை பாரு, டிக்கெட் புக் பண்ற போலாம். அப்புறம் இந்த வடை சுடுற பொங்கல் வைக்கிறேன்னு ஏதாவது நீ சொன்ன என்ன பண்ணு எனக்கே தெரியாது. பேசாம கிளம்பி வெறுங்கையை வீசிட்டு நடக்கிறியாக்கும். கருமம் பிடிச்சவளை வச்சுட்டு ஒரு படத்துக்கு கூட நிம்மதியா போக முடியல.
இவங்க நல்லதுக்கு தான் நான் சொன்னேன், காசை மிச்சம் பண்ணி கொடுக்கலாம்னு ஐடியா கொடுத்தேன். இதுங்க இப்படி பேசிட்டு போகுதுங்க. நல்லதுக்கெல்லாம் காலமே இல்லப்பா சாமி.